குள்ள வடிவம் கொண்டவராம், ஒரு எல்லைக்குள் அடக்க முடியாதவராம். குள்ள வடிவம் கொண்டவராம், ஒரு எல்லைக்குள் அடக்க முடியாதவராம். தானே தம்பட்டம் அடித்தான் மகாபலி, தன் விதியை எழுதி முடித்தான். தானே தம்பட்டம் அடித்தான் மகாபலி, தன் விதியை எழுதி முடித்தான்.
குள்ள வடிவம் கொண்டவராம், ஒரு எல்லைக்குள்ளடக்க முடியாதவராம். குள்ள வடிவம் கொண்டவராம், ஒரு எல்லைக்குள்ளடக்க முடியாதவராம். தானே தம்பட்டம் அடித்தான் மகாபலி தன் விதியை எழுதி முடித்தான். தானே தம்பட்டம் அடித்தான் மகாபலி தன் விதியை எழுதி முடித்தான்.
மண்ணில் பிறந்த மகாபலி விண்ணை ஆளவே ஆசைப்பட்டான். மண்ணில் பிறந்த மகாபலி விண்ணை ஆளவே ஆசைப்பட்டான். பெரும் ஆணவம் தரும் சம்பவம் தன் குலத்தின் நாசமாகும்.
பெரும் ஆணவம் தரும் சம்பவம் தன் குலத்தின் நாசமாகும். பெரும் ஆணவம் தரும் சம்பவம் தன் குலத்தின் நாசமாகும். கும்மியடி பெண்ணை கும்மியடி, ஆண்டாளை அழைத்து கும்மியடி.
உபதேசம் பல பெற்றாலும் உயர்ந்த ஆச்சாரியர் உடன் இருந்தாலும் மதியில் தருமம் இல்லை என்றால், மதியில் தருமம் இல்லை என்றால் விதியால் தலை துண்டாகும்.
மதியில் தர்மம் இல்லை என்றால் வீதியால் தலை துண்டாகும். மதியில் தர்மம் இல்லை என்றால் வீதியால் தலை துண்டாகும்.
அசுர பலம் ஆனாலும் பேராசை கொண்டாலும் பெரும் பகை தேடி வரும் வரும் வம்சத்தை வாழ்வருக்கும். பெரும் பகை தேடி வரும் வரும் வம்சத்தை வாழ்வருக்கும்.
தியான உள்ளத்தை தேடுங்கள், வாமன வடிவத்தை வணங்குங்கள். தியான உள்ளத்தை தேடுங்கள், வாமன வடிவத்தை வணங்குங்கள்.
கும்மியடி பெண்ணை கும்மியடி, ஆண்டாளை அழைத்து கும்மியடி. கும்மியடி பெண்ணை கும்மியடி, ஆண்டாளை அழைத்து கும்மியடி. மார்கழியில் நீராடி அந்த மாதவனை தினம்பாட, திருப்பாவை பாடி வர திருவரங்கனை அழைத்து வர, திருப்பாவை பாடி வர திருவரங்கனை அழைத்து வர. கும்மியடி பெண்ணை கும்மியடி, ஆண்டாளை அழைத்து கும்மியடி.